Welcome to
Welcome to Deva
Welcome to
Deva Vlog.
Vlogs. இன்னைக்கு நாங்க பண்ண போற challenge guess the movie name.
Part two, but கொஞ்சம் டிஃபரெண்டா.
Video பிடிச்சிருந்தா
மறக்காம லைக் பண்ணிடுங்க.
மறக்காம
ஓகே. இன்னைக்கு நாங்க என்ன பண்ண போறோம், ரெண்டு டீமும் பிரிக்க போறோம். ஸோ இவங்களும் இவங்களும் ஒரு டீம், நானும் பெரிய பொண்ணு ஒரு டீம். இந்த டீமுக்கு ஒரு பேர் இருக்கணும் இல்லையா?
எஸ்.
அதனால ரொம்ப டிஃப்ரெண்டா யாரும் வைக்காத ஒரு பேரை வைப்போமா வைக்கிற மாதிரி. ஸோ நீங்க சங்கி, நாங்க மங்கி. Oh no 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 sorry, நாங்க சங்கி, நீங்க தான் மங்கி.
சரி ஓகே.
இல்ல, நீங்க தான் மங்கி, நான் தான் சங்கி.
ரெண்டு ஒன்று தான். சரி ரைட் ஓகே.
சரி ஓகே.
என்னமோனே. ஆ.
நாங்க தான் மங்கி, நீங்க தான் சங்கி.
ஆரம்பிக்கலாங்களா?
Okay Sangi, are you ready?
ம்.
Ready. Ah, headphone அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
சரி, இதெல்லாம் ஓகே. ஜெயிச்சா என்ன தருவீங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
ஆமாடா, அதை சொல்லவே இல்லை பத்தியா. இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்களுக்கு கம்பெனி தரும் அரிய பொருள் ஒன்றுமில்லை. Okay okay,
team ஒன்னு கூட பார்க்க மாட்டேன். ஐயாயிரம் ரூபா, அஞ்சு ரூபாயா, ஃபைவ் லேக்கா?
five rupees.
Five hundred rupees final.
சரி, five hundred game final, five hundred rupees.
Five hundred rupees final.
ஆமா, தோக்கிறவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், ரைட்?
ஓகே
ஆ சரி, ஜெயிக்கிறவங்க தோக்கிறவங்க கொடுக்கணும், கரெக்ட்?
ஓகே.
ஓகேவா?
ஆ, தோக்குறவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஓகே, இப்போ வந்து சங்கில இருந்து நம்ம டீமோட அவங்க டீமோட captain, sorry sorry sir, அவங்க டீமோட கேப்டன் வந்துட்டாங்க.
அவங்க team மறக்காதீங்க.
Are you ready?
S.
நீங்க தான் இப்போ நாங்கள் உங்ககிட்ட ஒரு படத்தோட பேர் சொல்லுவோம். அந்த படம் என்ன, பாட்டோ பாட்டு வைக்க போறோம்.
பாட்டு பாட்டு வைக்கல, பாட்டு.
பாட்டை வைக்கிங்க, பாட்டை ரெடி பண்ணிருங்க, ஆன் பண்ணிருங்க. புரியுதா? கேம் புரியுதா? நாங்கள் உங்ககிட்ட சொல்லுவதை அதை நீங்க அழகா அவங்ககிட்ட நடிச்சு காட்டணும். அவங்க என்ன சொல்றாங்கிறது நீங்க கரெக்டாக கண்டுபிடிக்கணும்.
ம்
இப்படி வந்துருக்கலாம். அங்கே கேமராக்கு முன்னாடி தெரியாது, அங்கே ஒரு கேமரா நாங்கள் வைக்கல, ஒரே ஒரு
ம் ம்
இப்ப நான் எங்க நான் எங்க நிக்கணும்?
கேமரா தான் இருக்கும். ரைட்? நீங்க அங்கேயே நில்லுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வெளில போய் நில்லுங்க. ஆ ரைட், ரெடியா? பாட்டு வைங்க. பாட்டு நாங்கள் பேசி காதில் உழுதா இல்லைன்னு கரெக்டாக அப்போ அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ கேம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணிடுவோமா?
ம் ஃபர்ஸ்ட் பாட்டு போடுங்க,
சவுண்டு கேட்குதா?
உங்களுக்கு படம் பேர
பாட்டை போடுங்க மேடம்.
ஒண்ணுமே கேட்கல.
உங்களுக்கு படம் பேர சொல்ல வேணாம்.
அதை நீங்க ஃபர்ஸ்ட் அவங்கள ரெடி பண்ணிருங்க. அவங்களுக்கு ஃபுல் சவுண்டை வச்சு விட்டுருங்க. அவங்களுக்கு காதுல உழவே கூடாது. இதுதான் கேமோட ரூல்ஸ்.
என் காது ஜவ்வு அழுக்க போறீங்க.
ஜவ்வு இருந்தாலும் டலுக்கு டலுக்குன்னு இருக்கும், ஜாலியா இருக்கும்.
எப்படி ஜாலியா இருக்கா?
ஆ, பாட்டு கேக்குதா?
கேக்குது லைட்டா.
நாங்க பேசுறது கேக்குதா?
கேக்கல.
அப்பாடா. ஆ,
கேக்குது, அப்பான்னு சொன்னதெல்லாம் கேக்குது.
நான் ஆக்ஷன், நீ காதுல சொல்லுங்க, காதுல சொல்லுங்க, காதுல சொல்லுங்க. படத்தோட பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, படம் பேர் மறந்து போச்சு.
ஆடி போடி வெண்ண, அந்த படத்தை சொல்லுடி.
ஏய், அதான் அந்த படம் தான்.
நான் சொல்லிடுறேன். ஆ சொல்லிட்டேன், படத்தோட பேர் சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்க அவங்களுக்கு சொல்றீங்க, கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. ம்
வாங்கப்பா, இங்க செம்ம ஃபுல்.
என்னதுமா?
ஆ ஆரம்பிங்க.
கொஞ்சமாவது கெஸ் பண்ண வேணாமா? படம் பேர் சொல்லிட்டீங்க.
அசுரனா?
அசுரனான்னு கேட்குறாங்க. இல்ல, ஒரு சான்ஸ் முடிஞ்சிருச்சு. மூணே சான்ஸ் தான், ஒரு சான்ஸ் முடிஞ்சிருச்சு.
ராட்சசன்.
ராட்சசன் இல்ல, ரெண்டு சான்ஸ் முடிஞ்சிடுச்சு.
ஏன் ஆத்தா, ஏன் அல்லா, ஏன் பயமா இருக்கு நமக்கு எக்ஸ்பிரஸ் எல்லாம் பார்த்தா. சொல்லிருங்க.
Once more, once more.
Once மோரா? அப்படி ஒரு படம் என்னது? டிஸ்கோ டான்ஸ். அவங்க எவ்வளவு
காளியா? காஞ்சனா.
இல்ல படத்தோட வேறு மூணு சான்ஸ் கொடுத்தோம், மூணு சான்ஸுமே நீங்க தோத்துட்டீங்க. ஸோ கம்பெனி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அரிய பொருளை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
இரு இரு கேக்குறோம்.
நாங்க இவங்க கிட்ட சொன்ன படத்தோட பேரு அருந்ததி.
அதுக்கு என்ன
அதுக்கு இவங்க சொன்ன பேரு காஞ்சனாவா. இவங்க சொன்னது கூட விட்டுருங்க. எங்க மேடம் அப்படிங்கிறாங்க, அவங்க அப்படிங்கிறாங்க. எந்த ஊர்ல அருந்ததியில வந்து அப்படின்னு அது இவங்க இப்படியா அப்படிங்கிறாங்க. இவங்க இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த கேம் பண்ணிட்டு இருக்கோம்.
அருந்ததி அது படம் எனக்கு தெரியவே தெரியாது.
அதனாலதான் அந்த பேரை நாங்க சொன்னோம். உங்ககிட்ட காசு கொடுக்கறதுக்கு கம்பெனி என்ன காத்துட்டு கிடக்குதா? ஓகே, இப்ப நெக்ஸ்ட் அடுத்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நாங்க அடுத்து வரணும் இல்லையா? நீங்க ரெடியா? சூஸ் பண்ணிட்டீங்களா? ஆ ரெடி.
ஆ, நம்ம என்னது?
வாங்க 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 வாங்க.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலவா? ஆரம்பிச்சுடுவோ. ரெடியா?
ஆமா.
ரெடி. படம் பேரு என்ன சொல்லுங்க? புரியல. அதானா இவன் எப்படி கண்டுபிடிக்க போறான்னு தெரியலையே.
கண் கண்டுபிடி.
Countdown start.
வருது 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 வருது. வரல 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 வரல.
ஓ
வருது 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 வருது. வரல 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 வரல.
சூப்பர் ஸ்டாரா?
ஒன் பாயிண்ட் முடிஞ்சிச்சு.
அப்படின்னா வேற ஏதாவது சொல்லுங்க.
ஒன்னு முடிஞ்சுது.
இல்ல நானும் சொல்ல சூப்பர் ஸ்டார் என்னோட படம் பேரு என்ன முடிக்கலையில. ரெடி?
எப்படின்னா ஒண்ணுமே புரியல. ஆ, ஃபர்ஸ்ட் சான்ஸ்.
பாவம் அவரே கன்ஃபியூஸ்.
சூப்பர் ஸ்டாரா? ரஜினி படமா? விஜய் சேதுபதியா? மூணு சான்ஸ் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிச்சா?
தலை தலைன்னு காமிக்கிறல்ல,
இப்படின்னா இல்ல.
இதுக்கு பேர் தானே தலை. இதுக்கு பேர தலை.
ஓகே சரி சரி, உங்ககிட்ட நான் சொன்ன படத்தோட பேர் என்ன சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் தலையோட படம் சொல்லலாம்னு பார்த்தா மங்காத்தா.
அதுக்கு நீங்க இப்படி கூட சொல்லிருக்கலாம்.
நான் இப்படி பண்ணலாம்னு நினைச்சேன்டா. அந்த அந்த ஆக்ஷன் தான் வர மாட்டேன்னு நினைச்சேன் எனக்கு அந்த டைம். இப்படி சொன்னா கண்டுபிடிச்சிருப்பா.
மாட்டிக்கிட்டீங்களா?
சாரிக்கால டான்ஸ் ஆடி காமிச்சிருக்கலாமா?
ஆமா மறந்துட்டேன். ஓகே, எந்த டீமும் நாங்களும் லூஸ் ஆயிட்டோம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ரெண்டு பேருமே ஜீரோ பாயிண்ட். செகண்ட் ரவுண்ட் போயிருமா?
ஆக்சுவலா என்ன படம் சொல்லுங்க?
மங்காத்தா.
மங்காத்தா.
நீ இப்படி இப்படி இப்படின்னு எனக்கு என்ன தெரியும்?
இல்ல இல்ல தலை நடிச்ச படம் தான், அதுதான் இப்படி இப்படி வச்சு சொன்னேன், அப்படி புரிஞ்சு மாட்டேன்.
சரி, அடுத்த ரவுண்ட்ல அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு பாக்கலாம். தலைக்கு இப்படி கூட கட்டிருக்கலாமே.
அடுத்து சரி சரி ஓகே ஓகே சரி செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிருமா?
இப்படி ஆச்சு நான் சரி, ஓகே.
ம் செகண்ட் ரவுண்ட் இப்போ நீங்க போட்டுங்க. வாங்க மேடம் வாங்க.
படம் பேர் ஆக்சுவலா உங்களுக்கு தெரியல.
ஐ வேணு சாஸ்திரி, மிஸ்டர் வேணு சாஸ்திரி. ஐ வேணு.
இரு கண்டுபிடிங்க. படத்தோட பேர் நாங்கள் கம்பெனி சொல்லிடுச்சு சீக்கிரட்டை. ஸோ இப்போ தான் இவங்க தான் ஆக்டிங்கில் கொடுக்க போகிறாங்க. எப்படி பண்ண போறீங்கன்னு பார்க்குறேன். ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. என்னது இல்லை, இது என்னதுன்னு கேட்குறேன்.
மாலை,
பாலே பாலே பாலே.
ம்.
தாலி,
ரெண்டு சான்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆ correct correct correct.
புருஷன்,
ஆ புருஷர் புருஷர். இப்பதான் அப்படியே மரியாதை வேற. புருஷர் மற்ற இடத்துல அவ இவன் சொல்ல வேண்டியது. எஸ்எஸ்பி time.
கணவன் மனைவி,
Ah
மெடிசன்ஸ் முடிஞ்சிச்சு.
two chance completed. இவ்வளவு கூட எப்படி குடும்பம் நடத்திருக்கேன்னு கேட்கறான்.
இல்ல,
புருஷ லட்சணம்.
ஆ முடிஞ்சு போச்சு. ஆனா பட் ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட இவங்க சூப்பரா தான் ட்ரை பண்ணாங்க. பட் ஆனா இவங்களால, ஏன்னா இவங்க ஆல்ரெடி இவங்க டியூப்லைட் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
என்ன
நான் என்ன தெரியுமா சொன்னேன்? அப்பாக்கு நீங்க யாருன்னு கேட்டேன்.
மனைவி.
ஆ
அதுக்கு இன்னொரு மீனிங் தமிழ்ல.
சம்சாரம் அது மின்சாரம் சொன்ன. ஆனா நீங்க வந்து லூஸ் ஆயிட்டீங்க. ஸோ ரெண்டாவது ரவுண்ட்.
நான் புருஷ லட்சணம் போயிட்டேன்.
ஆ அவங்க அப்படியே லட்சணமா எங்களை அப்படியே சொல்றாங்க புருஷ லட்சணம். ரைட், ஓகே. செகண்ட் ரவுண்ட்லயும் வந்து
இப்ப அடுத்து நீங்க வருவீங்க, அப்ப செய்வாங்க பாருங்க.
ஆமா ஆமா இரு வர செகண்ட் ரவுண்ட்லயும் இவங்க வந்து லூஸ் ஆயிட்டாங்க. இந்த இதுல நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் நம்ம தான் இந்த டீமோட வின்னர்.
அது பாப்போம், எனக்கே தெரியாது.
ஓகே பாப்போம் பாப்போம்.
பாப்போம், வாங்க பார்க்கலாம். ம், வாங்கலாம்.
ஓகே, இப்போ எனக்கு ம் ரெடியா?
போட்டுக்கோங்க.
சரி, பாட்டு கம்பெனி.
ஐயோ என்ன ஒண்ணுமே புரியல.
சரி, பாட்டு கேட்கல.
ஒண்ணுமே கேட்கலையா? கேக்குதா இல்லையா?
பாட்டை பார்த்துட்டு அப்புறம்
ம். சரியா?
வேர்வை,
நீங்க பண்ண கூடாது, நான் தான் பண்ணணும். ஐயோ,
துவை, துணி துவைக்கிறது, துணி துவைக்கிறது, பொண்ணு.
ஒன் சான்ஸ், ஒன் சான்ஸ் முடிஞ்சிச்சு.
ஐயோ பொண்ணு துணி துவைக்கிறது, வேர்த்து விடுவித்து போது, நீனு துணி துவைக்கிறது தானே?
என்ன படம்? என்ன படம் எனக்கே வரலையே. என்ன பண்றது?
கூட்டுறது. ஆ வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை, வேலைக்காரி. ஆ வேலையில்லா பட்டதாரி. ஆ வேலைக்காரி, மனைவி, வீட்டு வேலை.
டூ டூ முடிஞ்சது.
ஆ வேலை, வீட்டு வேலை, கூட்டுறது, துணி துவைக்கிறது, வேலைக்காரி, வேலைக்காரன், வேலைக்காரன்.
ஆ நீங்க அஞ்சு ஆப்ஷன் கிட்ட எடுத்துக்கிட்டீங்க. அஞ்சு எடுத்துக்கிட்டீங்க.
கண்டுபிடிச்சதுனாலதான் கண்டே பிடிக்க முடியாம தப்பு தப்பா சொன்னாங்கன்னா மாத்திட்டேன். ஓ, இந்த கேமோட வின்னர் நீங்க தானா? இருங்க, ஐநூறு ரூபா எடுத்துட்டு வரேன்.
எங்க கிட்டே வா சங்கி, அங்கி கிட்டே தோத்துட்டு இருக்கிறீங்க ரெண்டு சங்கிகளும்.
வா வா வா, இங்க வா இங்க வா. ஓகே, இந்த கேமோட வின்னர்
ஓகே கைஸ், இன்னைக்கு இந்த கேம் ரெண்டு ரவுண்ட்ல winner ஆயா. Okay okay, give you.
Prize பண்ணி கொடுத்தாச்சுப்பா.
Excuse me, it is me.
Share பண்ணுங்க. Two fifty two fifty.
No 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 no, இதெல்லாம் சொல்றே கிடையாது. ஓகே ஓகே, கம்பெனில வந்து ஒரு வழி இல்லை, உங்களை எடுத்து தான் ஆகணும். ஓகே, இந்த கேம்ல நாங்க தான் வின் பண்ணிட்டோம். பயங்கரமா ஃபன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான இதே மாதிரி கேம் அண்ட் விளாக்ல உங்களுக்கு திரும்ப சந்திச்சுட்டே இருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தேவாஸ் Vlog.
Vlog.